الله أكبر. الله أكبر.
Hello, hello, check, hello, hello, testing, hello, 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 check, hello, hello.
சொல்லி சேர்ல சொல்லியிருக்கு பொறு சொல்லி.
அதே போல இரையச்சமும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த தலைப்பு தேர்வு செய்திருக்கின்றது. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை அவர்களை பார்த்து, அல்லாஹ்வின் தூதர் பார்க்கலாம். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படை மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த ரமலான்ல நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்மை அல்லாஹ்வை அதிகமாக நம்பிக்கை கொண்டது சரியானது, இதுதான் சிறந்தது என்று சொல்லக்கூடிய நாம் நல்லறங்கள் நாம் பொருந்திக் கொள்வோம். நன்மையான விஷயங்களிலே இதுதான் சரி என்று இந்த நிலை நம் உள்ளத்தில் இருக்கிறதா என்பது நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய பல சந்தர்ப்பத்தை எடுத்து பாருங்க. அவர்கள் ஹிஜ்ரத் செய்து போற, ஆனால் இந்த இறை நம்பிக்கை என்பது எல்லா சந்தர்ப்பங்களிலும் நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நபிகளார் அவரும் அவருடைய தோழர்கள் இறை நம்பிக்கை ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருக்கும் அதிகரிக்கக்கூடியதாகவும் அவருடைய உள்ளங்களில் இறையச்சம் அதிகரிக்கக்கூடியதையும் பார்க்கின்றோம். இந்த ரமலான் மாதம்.
الله أكبر.